முதல்ல பேசுகிறது கடைசியில் பேசுகிறது ரெண்டுமே ரொம்ப சிக்கலான விஷயம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 10 நிமிஷம் பார்ப்போம். ஒரு எழுத்தாளன்ற முறையில் தான் இந்த நான் கூட்டத்தில் கலந்துக்கிறேன். எழுத்தாளன், அதுவும் வந்து வெகுஜன ரசனை சாராத ஒரு தீவிர இலக்கியம் அப்படின்னு கருதப்படுற ஒரு தரப்புலேருந்து நான் வந்திருக்கேன். ரொம்ப சின்ன வயசுலேருந்தே அந்த மாதிரியான எழுத்துக்களில் தான் எனக்கு நாட்டம். அந்த மாதிரியான எழுத்துக்களை தான் எழுத நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அப்படிப்பட்ட எழுத்துக்கள், அப்படிப்பட்ட எழுத்தாளர்கள் தான் எனக்கு அதிகமான தொடர்பு பழக்கம்லாம் இருக்குது. தொடர்ந்து வெகுஜன இதழ்களை வேலை செஞ்சாலும் என்னோடய இலக்கிய வாசிப்பு, முயற்சி, உரையாடல்கள் எல்லாமே இந்த தீவிர இலக்கிய பரப்பில் தான் இருக்குது. அந்த ஒரு தரப்புலேருந்து ஒரு சினிமாவை பார்க்கக்கூடிய ஒரு பார்வை அப்படின்ற கண்ணோட்டத்தில் தான் நான் இன்றைக்கி அணுகிறேன். அப்படி தான் பேச போகிறேன். தீவிர இலக்கியம் அப்படின்னு சொல்லும்போது அது ஏதோ அந்த தீவிரன்ற வார்த்தை வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு இதை ஏற்படுத்தும். அது ஏதோ ஒரு பேய், பிசாசு, பூதம், கரடி அப்படின்ற மாதிரி. ஆனால் உண்மையிலேயே தீவிர இலக்கியம்னு உலகம் முழுக்க கருதப்படக்கூடிய எழுத்துக்களில் பெரும்பாலான எழுத்துக்களை எல்லாராலையும் படிக்க முடியும், ரசிக்க முடியும். அதில் ஒரு சில விஷயங்களை வந்து பழக்கமும் பயிற்சியும் திரும்ப படிக்கிறது மூலமாக உள்வாங்க முடியும். ஆனால் எடுத்த எடுப்பில் படிக்க முடியுமானா எல்லாராலையும் படிக்க முடியும். ஆனால் பொதுவாக மக்கள் வந்து தொடர்ந்து வந்து கேளிக்கை சார்ந்த ஒரு எழுத்து நாடி அதிகம் பேர் போகிறது ஒரு பழக்கம் உண்டு. இப்போ இந்த மாதிரியான ஒரு தீவிர இலக்கியத்திலேருந்து சினிமா பார்க்கும்போது எனக்கு என்ன முக்கியம்னா, சினிமாவில் வந்து எனக்கு வந்து இந்த தீவிரமான ஒரு பார்வை, கலாபூர்வமான ஒரு அணுகுமுறை,
கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட.
தீவிரமான ஒரு பார்வையும் ஒரு கலாபூர்வமான ஒரு அணுகுமுறையும் திரைப்படத்தில் இருக்குமா அப்படின்றத இயல்பாகவே என்னோட மனசு தேடும். வெகுஜன சினிமாவில், குறிப்பாக தமிழ் வெகுஜன சினிமாவில் அதுக்கான இடம் ரொம்ப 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 கம்மி அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் விதிவிலக்காக இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து வச்சு நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆரம்பத்துலேருந்தே இந்த வெகுஜன சினிமாவில் ஒரே பாதையில் இருக்கக்கூடிய இதுலேருந்து விலகி அந்த சட்டகத்துக்குள்ளேயே பல பேர் பல காரியங்களை பண்ணியிருக்காங்க. ஜாவர் சீதாராமன்லேருந்து, ஸ்ரீதர்லேருந்து, Bharathi Raja, பாலச்சந்தர்லேருந்து, பாலு மகேந்திரா, மகேந்திரன், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதத்தில் அது வரைக்கும் இருந்த எல்லைகளை உடைச்சி எல்லைகளை விரிவுபடுத்தியிருக்காங்க. அப்புறமா ரொம்ப அண்மை காலத்தில் பார்த்தீங்கன்னா பாலா, அமீர், வெற்றிமாறன், இந்த சசிகுமார், இந்த மாதிரி பல பேர் வந்து தனக்கே உரிய ஒரு ஒவ்வொருத்தருக்கும் உரிய ஒரு தனி பாணியில் அந்த தமிழ் சினிமாவோட எல்லைகளை வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. அது பேசுகிற விஷயங்கள், பேசுகிற முறை, காட்சிப்படுத்துகிற விதம், அதில் உள்ள கலை அம்சங்கள், அதில் உள்ள தீவிரத்தன்மை, இந்த மாதிரியான பல விஷயங்களை கவனிக்கக்கூடிய அளவில் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எனக்கு வந்து வெற்றிமாறன் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கார் அப்படின்னு தோணுது. இந்த விசாரணை படத்தை பற்றி நான் எழுதிட்டேன், நிறைய பேர் பேச போகிறாங்க. அதனால் நான் விசாரணை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக வெற்றிமாறனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத என்னுடைய பார்வையை சொல்லிடுறேன். பொல்லாதவனுடைய காலத்துலேருந்தே நான் வந்து வெற்றிமாறனை வந்து நான் வந்து அவரோட படங்களை வந்து கவனிக்கிறேன். 3 படம் தான், அதனால் ரொம்ப நான் மெனக்கெட வேண்டியதில்லை. அந்த 3 படங்களையும் நான் குறைஞ்சி ரெண்டு ரெண்டு தடவை பார்த்துருக்கேன். பொல்லாதவன் முடிஞ்சோன்னா அவரை வந்து ஒரு இணைய தளத்துக்காக நான் வந்து பேட்டி எடுத்தேன், ஒரு பெரிய பேட்டி. அதுக்கப்புறமா நம்ம சென்னைன்னு ஒரு பத்திரிகை நடத்திட்டு இருக்கும்போது சென்னை சம்மந்தமான அவருடைய அனுபவங்கள், அவருடைய சிந்தனைகளை வச்சு ஒரு பேட்டி எடுத்தோம். இந்த இது முடிஞ்சவொடனே பேசுகிற சந்தர்ப்பம் கிடைக்கல. அவர்கிட்ட நான் என்ன ஒரு விஷயம் பார்க்குறேன்னா, இந்த ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு வந்த உடனே அவருக்கு வந்து இந்த எந்த சூழலில் அந்த படம் எடுக்கிறோம், தமிழில் படம் எடுக்கப்படுறது அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் அவருடைய முதல் 2 படங்களும் முழுக்க முழுக்க வெகுஜன ரசனைக்கு என்னுடைய சட்டகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய படங்கள் தான். ஆனால் அந்த சட்டகத்துக்குள்ளே ஒரு தீவிரத்தன்மையும் சில நுட்பங்களையும் அவரால் பண்ண முடிஞ்சது. வாழ்க்கை யதார்த்தத்துக்கு நெருக்கமாக சில விஷயங்களை அவரால் பண்ண முடிஞ்சது. பொல்லாதவனில் வந்து குறிப்பாக வட சென்னையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு குற்றவியல் உலகம், அதனுடைய ஒரு பின்னணி, அதை வந்து அவர் வந்து காட்சிப்படுத்தியிருக்க விதத்தில் அந்த கதையினுடைய மையம் வந்து நமக்கு வந்து அந்த கதாநாயகன் அவனோட பைக்கு தொலைஞ்சு போகிறது அவனோட காதல் அப்படின்னு தோணும். ஆனால் நுட்பமாக பார்த்தா உண்மையிலே அந்த படம் வந்து டேனியல் பாலாஜியை பற்றின படம். அந்த படத்தினோட ஆன்டகானிஸ்ட் தான் ப்ரோட்டகானிஸ்ட் அப்படின்னு நம்ம டேனியல் பாலாஜியோட பார்வையில் அந்த படத்தை பார்த்தா அது வேறு மாதிரி இருக்கும். அவனுக்கு தான் அடையாள சிக்கல் இருக்குது, அவனுக்கு தான் வந்து ஒவ்வொரு நாளும் குமுறல் இருக்குது.
அங்கே வந்து கதாநாயகனுக்கு அது கிடையாது. கதாநாயகனுக்கு இயல்பான சில ஆசைகள் இருக்குது, காதல், பைக்கு, வேலை, அந்த மாதிரி. அவன் வந்து ரொம்ப இயல்பான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு போகக்கூடிய ஒரு ஆள். ஆனால் அந்த டேனியல் பாலாஜி அந்த கேரக்டருக்கு வந்து இருக்க சிக்கல்கள் வந்து ஒரு எழுத்தாளன் ஒரு இலக்கிய படைப்புக்கே உரிய சிக்கல்கள் கொண்ட ஒரு கதாபாத்திரம் அது. அந்த கதாபாத்திரத்தை அவர் ரொம்ப நுட்பமாக படைச்சிருப்பார். அந்த சிக்கலை, அந்த அந்த பாத்திரத்தை சித்தரிக்கிற விதத்தில், காட்சிப்படுத்துகிற விதத்தில் அந்த பாலாஜியோட கண்ணை வந்து மறக்க முடியாது ஒவ்வொரு காட்சியிலையும். அவருடைய தரப்பில் என்ன நியாயம் இருக்குன்றது வேற விஷயம். ஆனால் அவரோட தரப்பு வந்து ரொம்ப வலுவான ஒரு தரப்பு. அப்புறம் இது ஒரு பக்கம், அதாவது ஒரு ஒரு கதாபாத்திரத்தினோட உளவியலை ரொம்ப நுட்பமாக அதை வந்து உள்வாங்கி அதை வந்து ஒரு படத்தில் வெளிப்படுத்துறது. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எடுத்துக்கிற ஒரு களம் இருக்குல்ல, கதைக்களம், அந்த ஒரு புவியியல் தன்மையை அங்கே இருக்கக்கூடிய பண்பாட்டு அம்சங்களை வந்து கரெக்டாக கொண்டு வர்றது. ஒரு பையன் வந்து ஏதோ ஒன்று மாஞ்சா போடுறேன்னு எடுத்துன்னு வருவான். அப்போ வந்து ஒரு டயலாக் வரும், அது அது என்னடா அது காக்கா பீடா அப்படின்னு ஏதோ ஒரு டயலாக் வரும். அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து நீ விரோதக்காரன் எவ்வளோ பேரான விட்டு, ஆனால் பப்ளிக்கை கை வைக்காத அப்படின்னு வரும். அதாவது குற்றவியல் இதில் இருக்கவங்க பெரிய அளவில் வந்து ஈடுபடுறவங்க வந்து அனாவசியமாக வெளியில் போயிட்டு வம்புக்கு வர மாட்டாங்க. வெளியில் வந்து அவங்க வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு மனிதர்களாக இருப்பாங்க. அவங்கள பற்றின ஒரு பயம் இருக்கும், ஒரு பிம்பம் இருக்கும். ஆனால் அவங்க வெளியில் தேவையில்லாமல் யாரையுமே இது பண்ண மாட்டாங்க, அவங்களோட வாழ்க்கையை கலைக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களோட தொழிலுக்காக விரோதத்துக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க. அவங்க சொல்ல விரோதக்காரங்க எவ்வளோ பேரை வேணால் விட்டு, ஆனால் பப்ளிக்கை கை வைக்க, அந்த இடத்துல பப்ளிக்னுவோம். நீங்கள் சென்னை தமிழில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து சில ஒலிகள் வந்து இப்போ உதாரணமாக வந்து நீங்கள் வந்து பழம்னா பழம் அப்படின்னுவாங்க, ஆனால் பைப்புனா பழுப்பு அப்படின்னுவாங்க. ழா வரும், ஆனால் வர எங்கே வரணுமோ அங்கே வராது. அதே மாதிரி வந்து விஷம்னு சொன்னால் விஷம் அப்படின்னுவான், ஆனால் புரசவாக்கம்னா புரசவாக்கம் அப்படின்னுவாங்க. அது மாதிரி பப்ளிக்னு சொன்னால் பப்ளிக்னு வாங்க சில பேர், அதை கவனிச்சிருப்பீங்க. அந்த இடத்துல கிஷோர் பேசுகிற வசனத்தில் வந்து அந்த பப்ளிக்னு இருக்கும். அந்த படத்தை பார்த்த அன்றைக்கி நான் வந்து அஜயன்பாலா ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணி இதை சொன்னேன், ஒரு படம் நல்ல படம் வந்திருக்கு, நீங்கள் பாருங்கள், ஒரு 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 மாஸ் படம் தான், ஆனால் அதுக்குள்ளே வந்து ரொம்ப நல்லா இது பண்ணிருக்காருன்னு சொன்னேன் அவர்கிட்ட ஒரு ஃபங்க்ஷனில். ஸோ அந்த படம் வந்ததுலேருந்து எனக்கு வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இயக்குனர் வந்து தமிழில் வந்திருக்காரு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. ஆடுகளம் அதை விட இன்னும் ஒரு படி வந்து கலாபூர்வமாக மேலே போன ஒரு படம். அதில் வந்து அந்த ஒரு குரு சிஷ்யன் உறவு, அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய நுட்பங்கள், அப்புறம் எடுத்த களம் சார்ந்த ஒரு கள ஆய்வு பண்ணின விதம், அதை வெளிப்படுத்தின விதம், இது எல்லாமே அந்த படத்தை வந்து ஒரு படி மேலே கொண்டு போகுது. விசாரணை வந்து முற்றிலும் வந்து அவர் வந்து எனக்கு என்னமோ அந்த விசாரணை மாதிரியான ஒரு படத்தை எடுக்கிறதுக்காக தான் அவர் அந்த படத்தை எடுத்தாரோன்னு எனக்கு தோணுது, அப்படி நம்ப விரும்புகிறேன் நான். இப்போ வந்து இந்த மற்ற ரெண்டு படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனராக தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக ஒரு ஹீரோ, ஒரு வில்லன், ஒரு ஏற்கனவே வந்து நிலை பெற்ற பெயர் பெற்ற ஒரு ஹீரோ, அப்புறம் வந்து அந்த படத்துக்கான ஒரு புரோட்டகானிஸ்ட், ஆன்டகானிஸ்ட், அந்த மாதிரியான விஷயங்கள், சிக்கல், காதல், பாட்டு, நடனம், குத்துப்பாட்டு, அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அந்த படத்துக்கு தேவைப்படும். எல்லாத்தையுமே வச்ச ஒரு டோட்டல் பேக்கேஜ், ஒரு முழுமையான ஒரு இதாக வச்சிருப்பார் எல்லாம். அதாவது ஒரு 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 வெகுஜன சினிமாவுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் அதில் உள்ளடக்கியிருப்பார். ஆனால் பொதுவாகவே வந்து கலாபூர்வமான முயற்சிகள் வந்து எங்கே பிரச்சனை வருதுன்னா, இது மக்களுக்கு போய் சேருமோ, அது ரொம்ப சீரியஸாக இருக்குன்னு சொல்லிடுவாங்களோ, இது ரீச் ஆகுமோன்ற பயத்தில் பல விஷயங்கள் நம்ம சேர்க்க வேண்டியிருக்கோம். அதை வந்து காம்ப்ரமைஸ்னு வெளியிலன்னு சொல்லிடலாம். ஆனால் உள்ளே இருக்கவங்களுக்கு தான் அதனோட வலி தெரியும். எல்லா விதமான காம்ப்ரமைஸும் வந்து விரும்பி செய்யப்படுறதில்லை, வேறு வழி இல்லாமல் செய்யப்படுறது நிறைய இருக்குது. அப்போ அவங்க வந்து விரும்பிய ஒரு மாமூல சில விஷயங்களை சேர்ப்பாங்க. அது எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு தன்னுடைய கோர், தன்னோட ஆதாரமான விஷயத்தை பாதிக்காமல் செய்ய முடியும்னு நினைப்பாங்க. அதாவது கலாபூர்வமாக படத்தை எடுக்கணும்னு நினைக்கிறவங்களை பற்றி நான் பேசுகிறேன். ஆனால் விசாரணையை பொறுத்த வரைக்கும் வெற்றிமாறன் வந்து இந்த மாதிரியான எந்த நிர்பந்தத்தையும் மனசில் வச்சுக்கல அப்படின்றது எனக்கு புரியுது. அது மட்டும் இல்லாமல் அப்படிப்பட்ட ஒரு படத்தையும் வெகுஜன பார்வையாளர்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி அவரால் கொடுக்க முடிஞ்சிருக்கு. நான் சத்தியம் தேட்டரில் அந்த படத்தை பார்த்தேன். அப்போ வந்து எல்லாம் படம் முடிஞ்சோன்னே கை தட்டினாங்க. அப்புறம் படம் முடிஞ்சிட்டு நான் வெளியில் வரேன். என்னோட மனைவியோட ஃப்ரெண்டு வந்து அந்த கேன்டீனில் மீட் பண்ணோம், அங்கே சத்தியமில் இருக்க ஃபுட் கோர்ட்டில். அப்போ என்ன படம் பார்த்துட்டு வரீங்களா பார்க்க போகிறீங்களான்னு கேட்டோம். பார்க்க போகிறேன். என்ன படம்? விசாரணை அப்படின்னாங்க. இந்த படத்தை எப்படி சூஸ் பண்ணீங்கன்னு நான் கேட்டேன். ஒரு ஃப்ரெண்டு வந்து SMS அனுப்பிச்சான், உடனே படத்தை புக் பண்ணிட்டேன் அப்படின்னாங்க. அப்போ என்னென்னா, இந்த படம் வந்து எப்படி வந்து எல்லா விதமான மனிதர்களையும் வந்து அது வந்து சென்றடையுது. ஒரு ஒரு படத்தை நீங்கள் வந்து நேர்மையாக தீவிரமாக அதற்கான ஒரு நியாயத்தோடு எடுத்தீங்கன்னா அது வந்து மக்களை சென்று அடையும். மக்கள் வந்து இந்த மாதிரி படத்தை பார்க்க மாட்டேன்னு யாரும் சபதம் பண்ணிட்டுலாம் உட்காந்துருக்கல. நம்ம வந்து எடுக்கிறது இல்லை, கொடுக்கறது இல்லை. அப்போ வெற்றிமாறன் வந்து இந்த ரெண்டு படங்களில் அவர் கிடைச்ச அனுபவத்தின் மூலமாகவும் அந்த ரெண்டு படங்களில் அவர் கிடைச்ச ஒரு அங்கீகாரத்தை பயன்படுத்தி தமிழுக்கு மிகச் சிறப்பான ஒரு படைப்பை கொடுத்துருக்காரு. எத்தனையோ பேர் வந்து வணிக ரீதியாக வெற்றி பெறுறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா வணிக ரீதியாக வெற்றி பெறுறாங்க, அதில் சில கலாபூர்வமான முயற்சிகள் வருது. ஆனால் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போவாங்களான்னு நம்ம நினைப்போம். ஆனால் ரெண்டாவது அல்லது மூணாவது படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க சரிஞ்சு வருவாங்க. ஆனால் வெற்றிமாறன் வந்து படிப்படியாக வந்து தன்னோட கலாபூர்வமான வெளிப்பாட்டில் அவர் வந்து மேலே வராரு. இது வந்து எனக்கு வந்து ஒரு படைப்பாளின்ற முறையில் ரொம்ப முக்கியமான விஷயமா படுது. முடிச்சிடறேன். விசாரணையில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, ஆக்சுவலாக இன்னும் 2-3 நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், முடிச்சிடறேன். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் அந்த நாவல் படித்தேன். அந்த நாவல் வந்து அவங்க அந்த லாக்கப்லேருந்து கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டில் வந்து ஒரு சின்ன தண்டனையோடு வெளியில் வரதான் நாவல் முடியுது. வெற்றிமாறன் வந்து அந்த இடம் மட்டுமே ஒரு படமாக எடுக்கிறதுக்கான ஒரு தன்மையை கொண்ட ஒரு ஒரு கதை அதில் இருக்குது. ஆனால் வெற்றிமாறன் அது ஒரு பாதி வரைக்கும் தான் பயன்படுத்துகிறாரு. மீதி பாதியில் அந்த கதையினுடைய அதை வந்து வேற ஒரு இடத்துக்கு அதை வந்து அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாரு, நீட்டிக்கிறார். இந்த 3 பேர் அல்லது 4 பேர் அடிபடுறாங்க இல்லையா, இந்த மாதிரி காவல் நிலையத்தில் விசாரணை கைதிகள் அடிபடுறது தமிழ் படத்தில் பல படங்களில் வந்திருக்கு. எல்லா வெகுஜன படங்கள்லையும் நம்ம பார்த்துருக்கோம், வந்திருக்கு. அது வந்து அதை காட்டிய முதல் மனிதர் அல்ல வெற்றிமாறன், முதல் படைப்பாளி அல்ல. ஆனால் அவர் என்ன பண்ணார்னா, அதை காட்டினது மட்டும் இல்லை, அந்த விஷயம் வந்து ஒரு தனிப்பட்ட போலீஸ்காரரோட வக்கரம் அல்ல, அல்லது ஒரு தனிப்பட்ட விரோதம் அல்ல. அதுக்கு காரணம் பின்னால் இருக்கிறது வந்து அவங்கள ஆட்டி வைக்கிற அந்த அமைப்பு வந்து அவங்கள அப்படி செய்ய வைக்குது, செஞ்சு செஞ்சு அவங்கள மரத்து போக வைக்குது. அவங்கள வந்து ரொம்ப மெக்கானிக்கலாக அவங்க அந்த லட்டி எடுத்து சுற்றும் போது ஒரு உடம்புல அந்த லட்டி படுது, அவனுக்கு வலிக்குது, அவன் ஐயோன்னு கத்துறானேன்னு ஒரு துளி கூட அவங்களுக்கு தோணாத அளவுக்கு அவங்க எப்படி மறந்து போயிருக்காங்க, எப்படி அந்த எந்திரமா ஒரு மிருகத்தனமான ஒரு உணர்ச்சி எப்படி ஒரு மனிதருக்குள்ள வந்து ஊறி போயிருக்கு, எப்படி அவன் அந்த அமைப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள அந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்குன்றதை அவர் கோடி காட்டுறாங்க. இது இங்கே தான் அவர் வந்து வித்தியாசப்படுறாரு. காவல் நிலையத்தில் நடக்கிற அடிதடி அடியை காமிக்கிறதுல அவர் வித்தியாசப்படலை. அது ஏன் நடக்குது, அந்த இடத்துக்கு அவங்க எப்படி வந்து சேர்றாங்க, அது அவங்களுக்கு எப்படி அது சகஜமாகுது. நம்மளால் வந்து அப்படியே பார்த்தோன்னா அப்படியே பதைக்குது, ஆனால் அவங்களுக்கு ரொம்ப சகஜமாக இருக்குது. பிரசாதம் கொடுத்துட்டு அடுத்த காட்சியில் வந்து ட்ரெஸ்ஸை கட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போக முடியுது ஒரு போலீஸ்காரரால். சாப்பிடாம இருக்கவங்களை வந்து எப்படியோ தந்திரமாக சாப்பிட வச்சுட்டு அப்புறம் அடிக்க முடியுது. இது எல்லாமே அவங்களுக்கு இயல்பாக இருக்குது. இந்த இயல்பு தன்மை எப்படி வந்தது, இதை சொல்கிறது தான் வெற்றிமாறன் வந்து படைப்பாளியாக இருக்கார். அடுத்தது, இப்படி பாதிக்கப்படுறவங்க வந்து ஏதோ வந்து விளிம்புநிலை மனிதர்கள் மட்டும் இல்லை, மொழி தெரியாமல், பணம் இல்லாமல், ஜாமீன் எடுக்க வழி இல்லாமல், ஈஸியாக வந்து அடி வாங்கக்கூடிய கேப்பாரத்தை நாதியத்தவங்க மட்டும் இல்லை, சமுதாயத்தில் யார் வேணால் இந்த மாதிரியான இடத்துக்கு வர முடியுன்றதை வந்து அந்த படைப்பு ரீதியாக காட்சி ரீதியாக அவர் காமிக்கிறது. அப்புறம் அந்த அந்த 4 பேரை வந்து அவர் அடுத்த காட்சியில் பயன்படுத்துகிற விதம், அந்த இடத்துலையும் அவங்க வந்து பகடக்காயாக மாறுறாங்க. ஆனால் பகடக்காய அவங்க மட்டும் இல்லை, ஒரு ஆடிட்டர், ஒரு போலீஸ்காரர் அப்படி இருக்க அந்த ஒட்டுமொத்த அமைப்புமே அதிகாரத்துக்கு நெருக்கமாக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு பாதுகாப்பு அந்த அளவுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதுலேருந்து நீங்கள் விலகி வர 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 உங்களோட பாதுகாப்பானது கேள்விக்குறியாகுது, உங்களோட பாதுகாப்பானது வந்து ஒரு சந்தேகத்துக்குரியதாகுது. அப்போது அந்த ஒரு ஆடிட்டரை கூட்டின்னு வந்து உதைக்கக்கூடிய அளவுக்கு பவர் உள்ள ஒருத்தர் வந்து அவரும் ஒரு நாள் வந்து எலிமினேட் ஆவார். ஏன்னா அவர் வந்து அன்னைக்கு இருக்க அந்த அந்த பவர் ஸ்ட்ரக்சருக்கு அவர் தேவையில்லாதவன் ஆகிடுறாரு. அப்போ இந்த அமைப்பினுடைய அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த உளவியல், அதை எப்படி தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக யாரை வேணா பலி கொடுக்கும் அப்படின்ற ஒரு யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை எந்த விதமான ஒரு ஒரு புத்திமதியோ அல்லது வந்து வசனங்களோ இல்லை வந்து ஒரு உரையோ இல்லாமல் காட்சிப்படுத்தல் மூலமாக, நுட்பமான காட்சிகள் மூலமாக, அந்த பாத்திரங்கள் மூலமாக அதை வந்து அவர் காமிச்சிருக்காரு. இந்த விஷயத்தை வந்து விசாரணை பண்ணுறது. இதனால தான் விசாரணை வந்து இந்த மாதிரியான விஷயங்களை கையாளக்கூடிய படங்களில் இது வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இப்படி பல இந்த மாதிரியான படத்தை நம்ம எடுக்க முடியும், நம்ம எடுக்கலாம், இந்த மக்கள் ஏற்றுப்பாங்க, நம்மளால் சொல்ல முடியும், நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு குத்துப்பாட்டு வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஒரு காதலுக்காக நம்ம வந்து ஒரு தனி ட்ராக் வைக்க வேணாம், ஒரு காமெடி ட்ராக் வைக்க வேண்டாம் அப்படின்ற நம்பிக்கையோட ஒரு தெம்போட மேலும் பல படைப்பாளிகள் களமிறங்கிறதுக்கான அடிப்படை அமைத்து கொடுத்தவர்களில் ஒருத்தரும் சமகாலத்தில் மிக முக்கியமான படைப்பாளிகள் ஒருவருமான வெற்றிமாறனுக்கு என்னுடைய பாராட்டுகள். வாய்ப்புக்கு நன்றி.